ஆகணும். நல்லா புரிஞ்சுட்டீங்களா? பிரைஸ் காட் உண்டாவதாக. எப்படிங்க தேவனுடைய பிள்ளைகளிலிருந்து உற்பத்தி ஆகிறது? எப்படிங்க? நோஞ்சானா ஒன்று பிறக்கும், ஒன்று கஞ்சனா பிறக்கும், ஒன்று கிறுக்கனா பிறக்கும், ஒன்று லூஸாக பிறக்கும், ஒன்று பைத்தியமாக பிறக்கும், ஒன்று தண்டமாக பிறக்கும், ஒன்று திரண்டாவதாக ஊரை சுற்றுறதா பிறக்கும். பிரைஸ் காட் உண்டாவதாக. எதுக்கும் வேஸ்ட்டாக யூஸ்லெஸ்ஸாக இருக்கிறது பிறக்கும். எப்படி பிறக்கும்? அப்படி பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காத. அப்போ நான் யார்? எங்கள் வீட்டுக்கு அப்படி இருக்காத, எங்கள் வீட்டுக்குள்ள அப்படி இருக்கக்கூடாத. நாங்கள் யார்? நாங்கள் தேவனுடைய பிள்ளை. ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் தேவனுடைய பிள்ளை என்று ஒவ்வொரு கணவனும் மனைவியும் பிள்ளைகளை ருசித்தா ஒரு பைத்தியம் மாதிரி இருக்க முடியுமா? அறகுறையாக வாழ முடியுமா? தண்டமாக வாழ முடியுமா? வாழ்வதற்கு விருப்பமே வராது. நான் தேவனுடைய பிள்ளை, நான் ராஜ்யத்தின் புத்திரன், நான் தேவனுடைய பிள்ளை. நான் எப்படி லூஸாக இருக்க முடியும்? நான் தேவனுடைய பிள்ளை. நான் என் மனைவிக்கே நான் கஞ்சனாக இருப்பானா? நான் தேவனுடைய பிள்ளை. Praise God. நான் எப்படி பிரைஸ் காட் அறகுறையாக ஊரை சுற்றிட்டு வீட்டில் வந்து அடாவடித்தனம் பண்ண முடியும்? நான் தேவனுடைய பிள்ளை, நான் அவருடைய வாரிசு, நான் ராஜ்யத்தின் புத்திரர். கதாபத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போது பிரைஸ் காட். நல்லா புரிந்து கொள்ளுங்கள் சபை முழுவதும். நான் தேவனுடைய பிள்ளை, அவரால் பிறந்தவன், நான் ராஜ்யத்தின் புத்திரன். கதிராமத்திற்கு ஸ்தோத்திரம். சரி, பெற்றோர்லாம் இருக்கிறீங்க, உங்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் வீட்டில் இருக்கலாம். இதுவரைக்கும் நடந்து போச்சு, அதை விட்டுருவோம். ஸ்தோத்திரம். இப்போ உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வரன் எடுக்கணும்னா ராஜ்யத்தின் புத்திரர்களிலிருந்து எடுக்கவா, தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளிருந்து எடுக்கவா, வேற எங்கேருந்து எடுக்கணும்? நீங்கள் தான் யோசிக்கணும். நீ ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு காரியம். என் மகளுக்கு ஒரு வரன் வர வேண்டும், என் பையனுக்கு வர வர வேண்டும் என்றால் எங்கே எடுக்கணும்? தேவனுடைய புத்திரர் அந்த அங்கு போய் எடுக்கவா? நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிரியமான பிள்ளை, நான் தேவனால் பிறந்தவன், அங்கு எடுத்தா என் மகன் நல்லா வாழ்வாளா, என் பையன் நல்லா வாழ்வானா? உங்க சிந்தைக்கு ஆகாரமாய் உணவாய் கொடுக்கிறேன், சிந்தியுங்கள். உங்க சிந்தைக்கு நான் ஒர்க் கொடுக்கிறேன். கதிராபதற்கு ஸ்தோத்திரம். நம்ம இதெல்லாம் சிந்திக்கிறது கிடையாது. அக்கா பையன், மாமா பையன், பிரைஸ் காட், என் ஃப்ரெண்ட்ஸு என் கூட ரொம்ப நாள் வேலை பார்த்தான், அதனால் பிரைஸ் காட் அப்படின்னு சொல்லி நம்ம விருப்பங்களுக்கு செய்து விடுகிறோம். நான் சொல்லுகிறேன், அக்கா மகளாக இருக்கட்டும், தம்பி மகளாக இருக்கட்டும், அண்ணன் மகளாக இருக்கட்டும், மாமா மகளாக இருக்கட்டும், எகிப்திய பொண்ணாக இருக்கட்டும், பாபிலோன் பொண்ணாக இருக்கட்டும், ஸ்ரீலங்கா பொண்ணாக இருக்கட்டும், வடநாட்டு பொண்ணாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ராஜ்யத்தின் புத்திரியாக புத்திரனாக இருக்கிறார்களா? நான் தேவனுடைய பிள்ளை, பிரியமான பிள்ளை என்று இருக்கிறார்களா? அதுதான் விஷயமே. அதுதான் ரொம்ப விஷயம். அங்கே தான் உங்க குடும்பமே வருங்கால சந்ததி, பிரைஸ் காட், ஓ காட், தேவனுக்காக வாழ வேண்டிய ஒரு சங்கதி சந்ததியாக எழும்பும். கரங்களை தட்டி கதரை.